இங்கே வீற்றிருக்கும் உங்கள் மாவட்ட வேட்பாளர் ஜெகதீஷ் சந்தர் அவர்கள் இங்கே நின்று கொண்டிருக்கிறார். இவருக்காக வாக்கு கேட்பதற்காக நாம் தமிழர் கட்சியின் நாங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறோம். உங்கள் ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் திருவள்ளூர் மாவட்ட வேட்பாளர் ஜெகதீஷ் சந்தருக்கு வாக்களியுங்கள். படிச்ச புள்ள, இளைஞர், திறமைசாலி, ஆசிரியராக வேலை பார்ப்பவர். மத்த கட்சியில பாத்தீங்கன்னா மத்த கட்சியில பாத்தீங்கன்னா கஞ்சா குடுக்கி, சாராய வியாபாரி, கஞ்சா விற்கிறவன், பெண்களை வைத்து விபச்சாரம் செய்கிறவன், இந்த மாதிரி ஆளுங்க, ஆத்த சுரண்டுறவன், மலையை உடைக்கிறவன், ரோட்டை தோண்டி தோண்டி பள்ளமாக்குறவன், புறம்போக்கு இடத்தையெல்லாம் பட்டா போட்டு விற்கிறவன், இவனுக்கெல்லாம் சீட்டு கொடுத்துருக்காங்க. மற்ற கட்சியில கொள்ளைக்காரர்களுக்கும் கொலைகாரர்களுக்கும் திருடர்களுக்கும் மக்கள் விரோத செயலிலே ஈடுபடுபவர்களுக்கும் பெரிய பெரிய சீட்டு. காரணம் என்னன்னா, ஏற்கனவே அவர்கள் மிக சிறந்த குற்றவாளிகள். இவங்க எல்லாரும் சிறைச்சாலைக்கு போக வேண்டியவர்களை எல்லாம் திமுகவும் அண்ணா திமுகவும் கையிலே வைத்துக் கொண்டு அவர்கள் மூலியமாக கொள்ளையடித்து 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 அவர் அப்பா சொத்து சேர்த்துட்டு போயிட்டாரு. யாரு? மு கருணாநிதி அவர்கள். அவரோட மகன் அவர் அடிச்ச கொள்ளையில வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவருடைய மகன் பேரன் அவர்கள் அடித்த கொள்ளையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அக்கா கனிமொழி பிறந்ததிலிருந்து இதுவரைக்கும் ஒரு வேலை செஞ்சிருக்காங்களா? ஒரு பாத்திரம் கழுவி இருக்காங்களா? வீட்டுல ஒரு துணி துவைச்சிருக்காங்களா? எங்கேயாவது ஆபீஸ்ல போய் வேலை செஞ்சாங்களா? ஒண்ணும் இல்ல. அப்பா கொள்ளையடித்த பணத்திலே பங்கு போட்டு கொண்டு கேட்டாரு. ஓசிலே வாழ்றாங்க அந்த அம்மா. ஓசி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் கனிமொழி, ஓசி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்டாலின் அவர்கள், ஓசி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்டாலினோட மகன், இவர்களெல்லாம் ஓசி குடும்பம். நம்மளுக்கு வந்து ஓசி பஸ் விட்டான்னு சொன்னா பாருங்க ஒருத்தன் ஓசிக்கு போற ஓசி, இந்த ஓசி நம்மளுக்கு ஓசி பஸ் விடுது. யாருக்கு? தமிழ்நாட்டு மக்களுக்கு.
தமிழ்நாட்டு மக்களுக்கு சிலம்பை உடைத்த கண்ணகியார் இந்த நாட்டிலே இந்த பெண்களுக்கு ஓசி பஸ் விட்டேன்னு ஒருத்தன் சொன்னான். போய் ஆறு மாசம் ஓசியில சாப்பிட்டுட்டு சிறைச்சாலை இருந்த பொன்முடிக்கு வெளியில வந்த உடனே பதவி பிரமாணம் செய்து வைக்கிறது இந்த மானங்கெட்ட திராவிட மாடல். மானங்கெட்ட திராவிட மாடல். ஒரு கைதி, ஒரு குற்றவாளி சிறைச்சாலைக்கு போன அயோக்கியனை மீண்டும் பதவி கொடுக்கலாமா? நாம ஒரு தவறு செஞ்சா ஏத்துக்குவாங்களா? ஒரு குற்றவாளி ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி தமிழ்நாட்டை சுரண்டி கொள்ளையடிச்ச ஒரு குற்றவாளி பொன்முடி பெண்களை பார்த்து ஓசி கேட்டவரா இன்னைக்கு கொண்டு வந்து பதவி பிரமாணம் பண்ணி வச்சிருக்க திராவிட மாடல். இதுதான் இவர்கள் மாடலோட லட்சணம். லட்சணம் கேட்டா வாய்க்கு வாய் திராவிட மாடல், திராவிட மாடல், பெரிய மாடல், மண்ணாங்கட்டி மாடல், திருவாரூர்ல திருட்டத்தேடி ஏறி வந்த மாடல், ஓசில சாப்பிடுற கனிமொழி மாடல், இவங்க மாடல். இவர் அங்கேருந்து புள்ளக்கார போறாரு, போய் ஒரே ஒரு செங்கல் அந்த மாதிரிதான் அவன் பிராடுனா பிராடு. அப்பா மோடி உலக மகா பிராடுறா சாமி. அந்த மாதிரி புலவங்க உலகத்திலே ஆள் இல்லை. நம்மளும் எவ்வளவோ நடிகரை பார்த்தோம். சிவாஜி கணேசனை பார்த்திருக்கோம், எம்ஜிஆரை பார்த்திருக்கோம், நம்பியார பார்த்திருக்கோம், அசோகனை பார்த்திருக்கோம், ஏன் இந்த காமெடி பீஸ் வடிவேல கூட பார்த்திருக்கோம். இவர்களையெல்லாம் தூக்கி சாப்பிடக்கூட ஒரே நடிகர் மோடி தாயா. தாடி வச்சா மோடி. ஐயோ, அவர் திடீர்னு கடலுக்குள்ள போறாரு, திடீர்னு கப்பல்ல போறாரு, திடீர்னு வானத்துல பறக்கிறாரு, திடீர்னு பார்த்தா கோயில் கோயிலா வந்து பைத்தியக்கார மாதிரி மாலை நாகினி மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த பைத்தியக்காரனை நம்பி இங்க ஒரு கூட்டம், அந்த பைத்தியக்காரன் அந்த பைத்தியக்காரன் கட்சியில ஒரு கூட்டம், பிராடு கட்சி, பாலியல் ஜல்சா கட்சி. பெண்கள் போனா அப்படியே இடுப்புல கை வச்சு முறுக்கு புளிவான். பாத்துக்கங்க, உங்க பக்கத்திலே இருக்காரு, எடுத்துக்காட்டு வீடியோவை போட்டு பாருங்க. சும்மா அந்த அம்மா சசிகலா புஷ்பா கைய புடிச்சி புளிவாரு, முறுக்கு புளிவாரு, தீபாவளி நடிச்சிட்டாரு அவரு, அச்சி முறுக்கு புளியறாரு. அவருக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க. பாத்துக்கங்க மக்களே, பெண்கள் எல்லாம் ஜாகிரதை. பக்கத்துல வந்து ஓட்டை கேட்கும் போது ஒரு வலை போட்டுக்கோங்க, நடுப்புற தடை போட்டுக்கோங்க, இல்லைன்னா மனுஷன் தடவிடுவான். ஓட்டு கேட்கிற சாக்கா இடுப்புல கையை விட்டுருவான், பாத்துக்கோங்க. இந்த மாதிரி அயோக்கியர்களுக்கெல்லாம் பதவியை கொடுத்து எம்எல்ஏ எம்பி நாட்டுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரே ஒரு தலைவர் யாரியா காட்டுங்க. எழுபது ஆண்டு காலமாக ஆண்டு கொண்டிருக்கும் இந்த அரசியல்வாதிகளில மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் வாழ்ந்த ஒரு தலைவனை சொல்லியா? ஸ்டாலினே, ஸ்டாலின் வராரு, விடியல் தர போறாரு. விடியல சாமி, விடியல முடியல, விடியல முடியல. அந்த அம்மா வந்தாங்க, எங்கள் அண்ணன் வெற்றி பெற்றதும் முதல் கையெழுத்து மதுவை ஒழிப்போம். எங்க போனா? உங்க அக்கா மக்கா வந்து சொன்னில மேடையில முதல் கையெழுத்து மதுவை குடிச்சு ரெண்டரை லட்சம் பெண்கள் விதவையாக விதவையாக இருக்காங்க. உளர்ந்துச்சு கனிமொழி. ஏன்னா படிச்ச பட்டதாரி, உழைச்சி உழைச்சி முன்னேறிய உழைப்பாளி கனிமொழி சொன்னாங்க, வந்தவுடன் முதல் கையெழுத்து சாராயத்தை ஒழிப்போம். ஒழிச்சியா? ஒப்பமான உங்க அண்ணன் தெருவுக்கு நாலு கடை கூட போட்டாரு. சாராய வியாபாரி, மொத்த வியாபாரி, ஹோல்சேல் வியாபாரி ஸ்டாலின் தெருவுக்கு இன்னும் நாலு கடையா போட்டு புள்ள குடிக்குது, அப்பா குடிக்கிறாங்க, பேத்தி குடிக்குது, பேரன் குடிக்குது, ஆயா உட்காந்துக்கிட்டு ஜல்சாவா குடிக்குது. நூறு நாள் வேலை செஞ்சுட்டு ஒரே குத்தாட்டம், ஒரே குடி. நாடு நாசமா போச்சு. ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்ன நாங்கெல்லாம் இருந்தோம். எங்க அப்பா எல்லாம் தெரியாம ஒரு பாட்டில வாங்கியாந்து பாத்ரூம்ல குளிக்கிற போய் குடிச்சிட்டு போய் எல்லாம் உட்காந்துக்குவாரு. அப்ப கூட எங்க அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க, ஏய் குடிச்சிருக்காரு உங்க அப்பான்னு. இப்ப அம்மாவுக்கு முன்ன புள்ள குடிக்குது, புள்ளைக்கு முன்ன அப்பா குடிக்கிறாரு, பொண்டாட்டிக்கு முன்ன புருஷன் குடிக்கிறான், எல்லாருக்கும் முன்ன அந்த அம்மா தாய் குடிக்கிறாங்க. காரணம் மதுவை வந்து காப்பி மாரி ஆயிப்போச்சு. காரணம் யாரு? இந்த மு க ஸ்டாலின் உளறுவாய். ஐயோ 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 ஐயோ, தமிழும் தெரியல, தமிழையும் தெலுங்கையும் சேர்த்து பேசுறாரு மனுஷன். பார்த்து படிக்கும் போதே உளறாரு யா ஸ்டாலின். பார்த்து பார்த்து படிக்கிறாரு, அப்பவும் படிக்க தெரியல, உளறாரு. அவர் ஒருத்தர் அவர் புள்ள, ஐயோ ஐயோ, அதை விட பெரிய காமெடி பீஸ் யாருன்னா அவர் யாரு? உதய, யார் அவரு? உதயநிதி. அவர் அங்கேருந்து போனாரு. இந்த பைத்தியக்கார கிழவ கொண்டாந்து ஒரு செங்கல் வச்சானா, டெல்லியில தூக்கிட்டு வந்தானா, அந்த ஆரு தூக்கிட்டு வந்தாங்க வச்சானா, இங்க இவன் பெரிய திருடன் தெரியாது அவருக்கு, அவர் தான் பெரிய திருடன் நினைச்சோம். இவர் என்ன பண்ணிச்சு, ஸ்டாலினோட பையன் உதயநிதி தங்கத்துலதான் செங்கல் வச்சான்னு ஒரு தூக்கி வந்துச்சு. இது நினைச்சது என்னன்னா, தங்கத்துல வச்சுட்டாரு மோடி, பிரதமர் இல்லையா, தங்கத்துலதான் வச்சிருப்பாரு, எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டன்னு சொல்லிட்டு ஓடி போய் இந்த ஒருத்தர் செங்கலை தூக்கிட்டு வந்துச்சு. தூக்கி வந்து பார்த்தா செங்கல், மண்ணு செங்கல், ஒண்ணும் பண்ண முடியல. இவர் செங்கல்ல காட்டி ஆட்டி ஆட்டி காட்டினாரு. எய்ம்ஸ் மருத்துவமனை வந்துச்சா? வரல. நாங்கள் வந்தால் எங்க அப்பா கிட்ட சொல்லி முதல் கையெழுத்து நீட்டு தேர்வை ரத்து செய்வோம். ஏ உங்க அப்பனால ஒண்ணுமே முடியாது, நடக்கவே முடியல, ஸ்டாலினால நடக்கவே முடியல, பேச முடியல. இவர் என்னத்தை செய்ய, ஒண்ணும் செய்யல. தண்டத்துக்குனால மூணு வருஷமா ஆட்சியே நடத்திட்டாரு. அந்த பைத்தியக்காரனுங்க டேபிளுக்குள்ள உள்ள பூந்து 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 அந்த அந்த அம்மா வந்து தியாக தலைவியா, இப்போ தியாக தலைவி சின்னம்மா சின்னம்மா அப்படியே டேபிள் வழியா உள்ள பூந்து சின்னம்மா காலை தடவி அவர் முதலமைச்சர் ஆனாரா? பைத்தியக்காரன் பத்து வருஷமா அவங்க கிட்ட தான் இருந்துச்சு அதிமுக.
அந்தம்மா சொத்தை பூரா கொடுத்துட்டு ஆட்சியை கொடுத்துட்டு அந்த அம்மா பாவம் புரட்சி தலைவி செத்து போயிட்டாங்க. சின்னம்மா தியாக தலைவி சின்னம்மா, அவரு குக்கர் செம்மல் தினகரன், இவர் வந்து ரெட்டை விளக்கு வச்சிருந்த ஓபிஎஸ் எல்லாரையும் சேர்த்து மடக்கி விட்டுட்டு எடப்பாடி போய் டேபிள் கீழே பூந்து ஆட்சியை பிடிச்சிட்டாரு. பைத்தியக்காரன் பத்து வருஷம் ஆட்சி பண்ண பைத்தியக்காரன், சாராயத்தை வித்து ஆட்சி பண்ண எடப்பாடி, மக்களுக்கு எதுவுமே செய்யாத எடப்பாடி, நீட்டு தேர்வை ரத்து செய்யாத எடப்பாடி, மதுவை குறைக்காத எடப்பாடி இன்றைக்கு ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்கிறார். விலைவாசி ஏறி போச்சு ஸ்டாலின் ஆட்சியில, பெட்ரோல் விலை ஏறி போச்சு ஸ்டாலின் ஆட்சியில, டீசல் விலை ஏறி போச்சு திமுக ஆட்சியில. யார் சொல்றா? ஏற்கனவே விலையை ஏத்துறான் பாரு, மோடி கால்ல உளுந்து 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 கட்டி புடி வைக்க மன்னாரு பாருங்க. அந்த எடப்பாடி ஸ்டாலினை பார்த்து கேட்கிறார். ஸ்டாலின் அன்னைக்கு கேட்டாரு, எடப்பாடி போய் போய் கள்ள தொடர்பு இருக்கு ரெண்டு பேருக்கும், பிஜேபிக்கும் அண்ணா திமுக கள்ள தொடர்புன்னு சொன்னாரு ஸ்டாலின். இப்போ அவங்கள ஒதுக்கி இவரு கள்ள தொடர்பு வச்சிருக்காரு. இந்த காதலியை ஒதுக்கி விட்டாரு, இப்ப திமுக காதலி. ஆக மொத்தத்துல இவன் எவனும் ஒண்ணு செய்ய போறது இல்லை. திமுகவும் ஒண்ணு செய்யாது, அண்ணா திமுகவும் ஒண்ணு செய்யாது. நம்மளை அழிக்க வந்த ஆயுதங்கள் இரு கட்சிகள், பிஜேபி, காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக பூரா பிராடு கட்சி. மக்களை ஏமாற்றி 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 கொழுத்து வளர்ந்த இந்த கட்சிகளை எல்லாம் துடைத்து தூரம் போடணும், துடைத்து தூரம் போடணும். இந்த அயோக்கிய நாய்களை அடித்து விரட்டணும். ஓட்டு கேட்க வந்து அடிச்சு விரட்டுங்க. இவர் சொல்றாரு இன்னைக்கு சிலிண்டரை ஐநூறு ரூபா ஆக்குவார், பெட்ரோல் விலைய எண்பத்தஞ்சு ரூபா ஆக்குவார், டீசல் விலைய அறுபத்தி ஒன்னால ஆக்க முடியுமா? ஒன்னால ஒத்த தீ குச்ச கூட மொத்த வைக்க முடியாது உன்னால. நீ ஒரு வெத்து வேட்டு, நீ ஒரு வெறுவாய். இப்ப வந்து சொல்றாரு எய்ம்ஸ் திறந்தாச்சு, மதுவை ஒழிச்சாச்சு, ரோடு போட்டாச்சு, இருந்த ரோடெல்லாம் உடைச்சு ஓட்ட போட்டு ரோட திருட்டு பசங்க, திருட்டு பசங்க பூரா திராவிட கட்சிகள். திராவிடம் என்றால் திருட்டு, திருடி கைகண்ட கழகங்கள் திராவிட கட்சிகள். இதெல்லாம் இப்ப மாடலா வேற ஆயிடுச்சு. மாடல் மண்ணாங்கட்டி செருப்ப கட்டி அடிக்கணும், செருப்ப கட்டி அடிக்கணும். மாடல் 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 என்ன மாடல்? சில்க் சுமிதா பட்ட கவுன் மாடலா?
ஆடுறாங்க குத்தாட்டம் இது வரைக்கும் போட்டு ஆடுறாங்க. சின்ன சின்ன பசங்க ஆட்ட விடுது அந்த அம்மாக்கு. எப்படி நாட்டை நாசமாக்கி கஞ்சா தெருவெங்கும் கிடைக்குது, கஞ்சா தெருவெங்கும் கிடைக்குது. ஸ்கூல்ல கஞ்சா விற்கிறான், காலேஜ்ல கஞ்சா விற்கிறான், பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து சைட்ல விற்கிறான் கஞ்சா. பெண்களை பாலியல் பண்றான். பத்து வயசு பொண்ணு ஆறு வயசு பொண்ணை கெடுத்து கொலை பண்றான். காரணம் என்ன? கஞ்சா, போதை. இதெல்லாம் ஒழிக்கணும். யாரா ஒழிப்பா? எவனும் ஒழிக்க மாட்டான். யார் ஒழிப்பா? நாம் தமிழர் கட்சியின் சீமான் வந்தால் ஒழிப்பார். கட்டாயமா சத்தியமா சொல்ற ஒழிப்பார். ஏன் தெரியுமா? மக்களை பற்றி அவருக்கு தெரியும். ஒரு பெண்ணு நான் எப்படி வாழணும்னு நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு தெரியும். நாடுன்னா எப்படி இருக்கணும்னு சீமானுக்கு தெரியும். நாங்கெல்லாம் பல நாடுகள் சுத்தியவர்கள். போய் பாருங்க, பல நாட்டுல வெளிநாட்டுல போய் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படி மிஷினை தட்டா ரோட்ல தாக வருதா, பட்டனை தட்டா தண்ணி வரும், பட்டனை தட்டா சாப்பாடு வரும். அப்படியே நின்றுட்டு போன் அடிச்சா போலீஸ் ஒரு நிமிஷத்துல வரும். அப்படியே மயக்கமாவது ஒரு போன் அடிச்சா ஆம்புலன்ஸ் வரும். நம்ம நாட்டுல செத்து பணமா விழுந்தோன்னா வரும் ஆம்புலன்ஸ் வரும். ஒருத்தனை வெட்டி கொலை பண்ணி முடிச்சு அவன் உயிர் போனோடனே காவல்துறை வரும். ஒரு பொண்ணை கெடுத்து கற்பழிச்சு ஆத்துக்குள்ள கட்டி போட்டு அஞ்சு நாள் கழிச்சு போலீஸ் தேடி கண்டுபிடிக்கும். நாட்டினுடைய நிலைமை இதுதான். இதெல்லாம் மாத்தணும், இதெல்லாம் மாறணும். எங்க மாறிட போகுது? நம்ம கொள்ளையடிக்க முடியாது, திருட முடியாது, சுரண்ட முடியாதுன்னு சொல்லிட்டு நாம் தமிழரை முடக்க வேண்டும் என்று நினைக்கிறது இந்த இரண்டு திருட்டு கட்சிகள். இந்த திராவிட மாடல், இந்த மண்ணா போன மாடல், மக்களுக்கு ஒண்ணும் செய்யாத மாடல், மதுவை ஊத்தி ஊத்தி கொடுத்த மாடல் கட்சி, கஞ்சாவை விற்பதற்கு ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கும் மாடல் கட்சி, இந்த நாட்டை சுரண்டி கொண்டிருப்பவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை முடக்கி இருக்கிறார். சின்னத்தை முடக்கலாம், மக்களின் எண்ணத்தை முடக்க முடியாது. நாம் தமிழர் கட்சியின் எண்ணத்தை முடக்க முடியாது. சின்னம் கிடைக்கட்டும், கேட்கிறோம் நாங்க. எங்கள் தலைவர் நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர் சொல்வதை கேட்டு நடந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய சின்னம் என்ன தெரியுமா? எங்களுடைய பிராண்ட் என்ன தெரியுமா? செந்தமிழன் சீமான், சீமான், சீமான் அவர்தான் எங்கள் சின்னம். நாம் தமிழர் கட்சி ஒவ்வொருவரும் எங்கள் மூளையிலும் எங்கள் இதயத்திலும் எங்கள் நாடி நரம்பிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. எந்த கொம்பாதி கொம்பாலும் அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது. நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நாம் தமிழர் அடிச்சிடலாம், ஒழிச்சிடலாம். ஏய், ஒரு ஒரு புள்ளை ஒரு பீரங்கிக்கு சமம்.
ஒரு ஒரு ஆளும் பெரிய ஆயுதத்துக்கு சமம். நாம் தமிழர் வளர்ந்துருச்சு. பயப்படுற பயம் பயம் பயப்படுறான். திராவிட மாடல் மானங்கட்ட மாடல் பயப்படுது. பயந்து என்ன பண்ணுது? கட்சியை முடக்குது, கட்சியை முடக்குது, கொடியை முடக்கலான்னு பாக்குது, சின்னத்தை மறைக்குது. ஏய், நீ என்னத்தனா மற, எங்களுக்கு நாளைக்கு வந்துடும் சின்னம். ஒப்பம் வாங்கின, ஏய் எங்களை சின்ன முக்கியம் இல்லடி, சின்ன முக்கியம் இல்ல. ஒரு புள்ளி, ஒரு சிறிய கருப்பு புள்ளி கொடுத்தால் கூட நாம் தமிழருக்கு தான் நாங்கள் எல்லாம் வாக்களிப்போம். இது உண்மை. மக்களும் தயவு செய்து, மக்களே தயவு செய்து நாம் தமிழருக்கு வாக்களியுங்கள். இந்த கொள்ளையை ஒழிக்க வேண்டுமா? கொலையை ஒழிக்க வேண்டுமா? குற்றவாளிகளை ஒழிக்க வேண்டுமா? பாலியல் தொல்லை நிறுத்த வேண்டுமா? கஞ்சா வியாபாரத்தை குறைக்க வேண்டுமா? காவல்துறை பாவம். காவல்துறை என்ன பண்ணுவாங்க? ஸ்டேஷனுக்கு அன்னைக்கு சொன்னார் ஒரு காவல்துறை, ஒரே ஒரு போலீஸ் ஒரு ஏட்டுமா, நாங்க ரெண்டு பேரும் தான் ஸ்டேஷன்ல இருக்கோம், ஆளே இல்ல. நாங்க என்ன என்ன பண்ணுவாங்க? காவல்துறை பூரா இவர்களுக்கு பாதுகாப்பு. ரெண்டாயிரம் போலீஸ் ஒரு ஒருத்தனுக்கும். ஆஹ் இப்ப பிஜேபி உள்ள இறங்கி இருக்கு. அவன் காசை கொடுத்து அவன் அந்த காவல்துறையை பாதி வாங்கிட்டான். எல்லாம் கள்ள தொடர்பு தான். திமுக என்ன பண்ணுது? அங்க பாதி பேர் போ, இங்க பாதி பேர் வா. திருட்டு பசங்களா இருங்கடா, நாங்க வரோம் வரோம். நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்று வரும். வந்து எல்லாரையும் ஒழிக்கல. நீங்கள் தலைவர் பிரபாகரன் மீது சத்தியம் சொல்லி சொல்கிறோம். அயோக்கியர்களே, உங்களை எல்லாம் ஒழிக்காமல் நாம் தமிழர் ஓயாது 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 என்று கூறி முடிக்கிறேன். நாம் தமிழர் வாக்களியுங்கள் விவசாயிக்கு, வாக்களியுங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு, வாக்களியுங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.